Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நாம் cabbage Manchurian செய்ய போகிறோம். முட்டைகோஸ் 1/4 கிலோ. அதை நம்ம நல்லா துருவி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிட்டுலாம். கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம வடிகட்டி வச்சுக்கிட்டுருந்தோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், மைதா மாவு 2 ஸ்பூன், கடல மாவு 2 ஸ்பூன், சோயா சாஸ் 3 ஸ்பூன், தக்காளி சாஸ் 2 ஸ்பூன், பச்சை மிளகாய் சாஸ் 1 பக்கெட், வெங்காயம் துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுக்கலாம் ஒரு 4 வெங்காயம், கேப்சிகம் ரெட் கலர் 1, அதை மட்டும் நம்ம அரிஞ்சு வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன். இப்போ முட்டைகோஸுக்கு மாவு கலக்கி அதை போண்டா மாதிரி உள்ள இது பதத்துக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். முதல்ல மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு கொஞ்சம், சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கிறதுல 2 ஸ்பூன் மட்டும் மாவில் சேர்க்க. அப்புறம் நம்ம மஞ்சூரியன் செய்யும்போது சோயா சாஸ் சேர்த்துக்கணும். தேவையான தண்ணி சேர்த்து பஜ்ஜி போண்டா அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். முட்டைகோஸ் சேர்த்து இதில் நம்ம கடல மாவை சேர்த்து பஜ்ஜி போண்டா பிடிக்கிற அளவுக்கு பதத்துக்கு வச்சுக்கிட்டுலாம். கடல மாவையும் சேர்த்தாச்சு. இதுக்கு கலர் எதுவும் தேவையில்லை. வாணலியில் எண்ணெய் சேர்த்து போண்டா போடுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். சூடு வந்தோடனே ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி போடலாம். இதை வடை அளவுக்கு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துடணும். இப்போ நமக்கு கொஞ்சம் லேசாக வெந்திருக்கு. நம்ம திரும்ப போட்டு வேக வச்சு கொஞ்சம் மொறு மொருண்டு ஆன பிறகு எடுத்துடலாம். மொறு மொருண்டு ஆயிடுச்சு. இப்போ எடுத்துருவோம். எடுத்துட்டு திரும்ப முட்டைகோஸ் பாதி இருக்குது, அதையும் நம்ம இதே மாதிரியே வடை மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டுடலாம்.
இதை நம்ம எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு இப்போ மஞ்சூரியன் செய்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். முட்டைக்கோஸ் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாணலியில் எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்து வெங்காயம் போட்டு வதக்கி அதோட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கேப்சிகம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிட்டுலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டுலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்தது சாஸுக்கெல்லாம் சேர்த்துக்கிட்டுருவோம். சோயா சாஸ், தக்காளி சாஸ், பச்சை மிளகாய் சாஸ், இதையெல்லாம் கொஞ்சம் சேர்த்து கொதிக்க விடலாம். இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும் கொஞ்சம். இது கிரேவி மாதிரி நமக்கு வந்துருச்சுன்னா அதில் நம்ம கேபேஜ் போண்டா செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம போடணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதிக்கும்போது கேபேஜ் போண்டா செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டுருவோம். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்க கொதிக்க நமக்கு அந்த போண்டாவில் இந்த சாஸோட இது எல்லாம் ஏறிக்கிட்டுரும். சாப்பிட டேஸ்ட்டாக புது சுவையோட கேபேஜ் மஞ்சூரியன் கிடைக்கும். புதுசான டிஷ் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.